ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளில் செவ்வாய் பகவான ராசி அதிபதியை பெற்றிருக்கக்கூடிய முதல் ராசி மேசராசி. இந்த மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய, அதாவது இந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்குள்ளே சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்க்க போகிறோங்க. இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மேசராசியுடைய இஷ்ட கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் விஷயங்கள் ஏதாவது நடக்காமல் இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. இந்த சமயம் நீங்கள் அந்த முருகனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே இந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம மேசராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேசராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உத்தியோகம் அல்லது தொழில முன்னேற்றம் சிறப்பு வாய்ப்புகளாக இருக்கக்கூடும். வழியிலே சிறிய சவால்கள் தோன்றக்கூடும். ஆனாலுமே அவ ஒட்டுமொத்தமாக முன்னேற்றத்திற்கு இடையூறாக இருக்காது. உங்கள் தொழில் முறை முயற்சிகளில் குறிப்பிடத்தக்க வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய நிதி மேம்பாடு கூடும். இது உங்களை மேலும் நேர்மையாகவும் நம்பிக்கையுடனும் உணர வைக்கக்கூடுங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய தொழிலில் உயரும் போது உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்வாங்க. உங்கள் உடல்நலம் இப்பொழுது நன்றாக இருக்கும். உங்கள் காதல் வாழ்க்கையில் சிக்கல்கள் உருவாகக்கூடும். அதே போல் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரியான விஷயத்தை நிகழ்த்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் விஷயங்களில் உங்களுடைய தூண்டுதல்களை கட்டுப்படுத்துங்க. இல்லை அப்படின்னா அது உங்கள் உறவை கெடுக்கக்கூடும். உங்கள் காதல் வாழ்க்கையில் இருந்து வெளி ஆட்களை விலக்கி வைப்பது நல்லது. உங்கள் துணை விசித்திரமாக நடந்து கொண்டாங்க அப்படின்னா அந்த சமயத்தில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் துடிப்பான ஆளுமை மற்றும் உங்கள் துணையோடு முரண்படும். நீங்கள் மிக சுறுசுறுப்பானவங்க மற்றும் வேடிக்கையை விரும்புவீங்க. வலுவான விருப்பம் உள்ளவர்கள் மற்றும் பிடிவாதமானவர்களாக இருப்பாங்க. இருப்பினும் கூட உங்களுடைய துணையும் பிடிவாதமாக இருந்தால் அது உறவில் சிக்கல்களை ஏற்படுத்தும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலும் பெரியவர்களுடனான உங்களுடைய உறவு நேர்மறையாக இருக்கக்கூடும். இருப்பினும் கூட உங்கள் குழந்தைகளோடு பழகும்போது உங்களுக்கு நிறைய பொறுமைகள் தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்தாம் தேதிக்கு பிறகு தங்களுடைய நிதி புத்திசாலித்தனமாக கையாள முடியும். உங்களிடம் நிறைய பணம் இருந்தாலுமே அதில் ஒரு பகுதி நழுவி போகலாம். திடீர் வாக்குவாதல்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தாரும் நண்பர்களும் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு ஆதரவு கொடுப்பாங்க. மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் நீங்கள் முதலீடுகளை செய்ய விரும்பினால் நீங்கள் மிகவும் சாதகமான நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோக முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நன்றாகவே அமைஞ்சிருக்கு. உங்கள் மேலதிகாரிகள் உங்களை வழி நடத்தக்கூடும். உங்களுக்கு நியாயமான சம்பள உயர்வு கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. மேலும் உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாத தொடக்கத்திலேயே மேச ராசியினருக்கு ஏழரை சனி காலம் தொடங்கி இருக்கு. என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, மேலும் மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏப்ரல் மாதம் நடக்கும் பல மாத கோள்கள் பெயர்ச்சி எல்லாம் ராசிக்காரர்களுக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில் கிரகங்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் பார்க்கையில் மே ஏப்ரல் மாதம் கலவையான மாதமாக உங்களுக்கு இருக்க போகுது. கடந்த சில வாரங்களை காட்டிலுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தூக்கமின்மை, அதிக அலைச்சல், எதிர்பாராத செலவுகள் போன்ற சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் கூட வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பொதுவாக எந்த விஷயத்திலுமே அவசரமாக முடிவெடுக்காதீங்க. குடும்பம், வேலை, தொழில் என்று எந்த விஷயமா இருந்தாலுமே அவசரப்படாமல் செயல்பட வேண்டும். மூன்றாம் நபரின் தலையீட்டை அனுமதிப்பது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய எதிர்பார்ப்புகளை தவிர்ப்பது நல்லது. மேலும் மாதத்தின் இரண்டாவது பாதிக்கு மேலே தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேசராசியை சேர்ந்தவங்கள் அது சேர்ந்தவங்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவெல்லாம் இந்த காலகட்டம் எப்படி ஏற்படுத்தும், அதாவது என்ன மாதிரியான விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசியினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் பெரிய பாதிப்பு எதுவுமே இருக்காது. திருமண பேச்சுவார்த்தைக்கு சாதகமான மாதம் இது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் மீறி திருமண பேச்சுவார்த்தைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து தடை, தாமதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குடும்ப விவகாரங்கள், கணவன் மனைவி உறவில் யாரையும் ஆலோசிக்காமல் எதிர்ப்புகள் இல்லாமல் தனித்தே முடிவெடுப்பது நல்லது. மூன்றாம் நபரின் தலையீட்டை அனுமதிப்பது பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறனால நீங்கள் மூன்றாவது நபரை உங்களுடைய விஷயத்தில் நுழைக்காமல் பார்த்துக்கோங்க. குடும்பத்திற்காகவும் குழந்தைகளுக்காகவும் நிறைய செலவு செய்ய வேண்டிய நிலை உண்டாகும். மேலும் வருமானம் திருப்தியாக இருந்தாலுமே செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மேசராசினருக்கு ஏப்ரல் மாதம் முழுவதுமே நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை எதுவுமே இருக்காது. போதுமான அளவுக்கு வருமானம் அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். ஆனாலுமே கிரகங்களின் நிலையை பார்க்கும்போது எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். எனவே திடீர் செலவுகளை சமாளிக்க சேமிப்பு ரொம்ப அவசியம். உதாரணமாக நீங்கள் பயன்படுத்தி வரும் வாகனம் திடீர்னு ரிப்பேர் ஆகும். வீட்டுக்கான கூடுதல் பராமரிப்பு, மருத்துவ செலவு போன்றவை வரக்கூடும். ஆடம்பர செலவுகள் செய்வது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு வேலை, தொழில், வணிகம் போன்றவற்றில் என்னென்ன விதமான பலன்களெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இருக்கும் நிலையை நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாற்றங்கள் தேவையில்லை என்று நினைக்கும் மேசராசினருக்கு தொழில், வேலை, வணிகத்தில் எந்த ஒரு சிக்கலும் ஏற்படாது. ஆனால் வேலை மாற வேண்டும், தொழில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். அவசர முடிவுகள் பெரிய நஷ்டத்தை அல்லது நெருக்கடிகளை உண்டாக்கும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசித்து பண்ணுங்க. அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. மேலும் தேவையான விஷயங்களுக்கு செலவு செய்து பாதுகாப்பான வகையில் சேமிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே பேச்சில் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப தேவை. அவசரப்பட்டு யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. மற்றவங்ககிட்ட உங்களுடைய விஷயங்களை பரிமாறும் பொழுது கூட அவங்க மனசு புண்படாதா புண்படாத மாதிரி நீங்கள் வந்து வார்த்தைகளை பயன்படுத்துவது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் அவசரப்படுவதை நீங்கள் ரொம்ப தவிர்த்துக்கணும். எல்லா விஷயத்துலையுமே நிதானமாக இருப்பது நல்லது. எந்த புதிய முடிவுகளையும் யோசிக்காமல் எடுக்காதீங்க. நல்லா யோசித்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டைம் எடுத்து கூட யோசித்து அப்புறம் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுங்க. மேலும் பயணங்களில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பாக நல்ல உணவு பழக்கங்கள் மற்றும் ஓய்வு ஆகியவை இரண்டுமே ரொம்ப இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் யாரையும் நம்பி பண விஷயத்தில் முடிவெடுக்காதீங்க. உங்களுக்காக தோணுச்சுன்னா மட்டும் எந்த ஒரு முடிவாக இருந்தால் எடுங்க. அதாவது முக்கியமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயத்த உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையுமே அவசரமாக யோசி அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. நிதானமாக இருக்கணும். பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ மேசராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம இந்த மந்த்தை கடந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச மேசராசி நேயர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இந்த பதிவானது இருக்கக்கூடும். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம வந்து மேச ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றமானது நடைபெறுது. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் சில பல அதிசயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ண அப்படின்றத பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போங்க. இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே மேசராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.